Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி முருகப்பெருமானை வணங்கி கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்குமே நான் 4:30 கிளம்பி முழுகிட்டு என்னோட பிரம்ம முகூர்த்த தீபத்தை ஏற்றுறதுக்கு வந்து எல்லா வேலையுமே செய்ய வலிக்கிட்டேன். நம்ம போலவே பூ ஆஞ்சு கொண்டு வந்து வச்சாச்சு சாமி படத்தில். அதுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலமும் போட்டுட்டேன். என்னதான் 4:30 கிளம்பினாலுமே விளக்கு வைக்கவே 6:30 6:45 ஆகுது. கோலம் போடவே நல்லா லேட் ஆகுது. சின்ன சின்ன கோலங்கள் தான் இருந்தாலும் போட லேட் ஆகுது. இன்றைக்கு என்ற கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. கோலம் எல்லாம் நிலைவாசலுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் பூவும் வச்சாச்சு. பூ வச்சு நிலைவாசலுக்கு வந்து தீபமும் ஏற்றிட்டேன். எல்லா நாளையும் விட இன்றைக்கு வந்து எனக்கு நிலைவாசல் வந்து நல்லா பிடிச்சிருந்தது. பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இப்படித்தான் என் நிலைவாசல் வந்து இருக்குது. தீபம் எல்லாம் வச்ச பிறகு நிலைவாசலில் விளக்கு வச்ச பிறகு பூஜை அறையிலையுமே விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஸோ இப்படித்தான் இருக்குது பூஜை அறை. நிறைய பூ வந்து இருந்ததால் எல்லாமே எடுத்து சாமிக்கு வச்சாச்சு. நேற்றும் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றினான். அதே மாதிரி பூஜை அறைக்குள்ளேயுமே தீபம் ஏற்றினான். இருந்தாலும் நான் நிலைவாசலுக்கு ஏற்றின தீபம் மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கிறேன். தீபம் எல்லாம் ஏற்றி முடிய நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகன் கோயிலுக்கு போகிறது. இன்றைக்கு வந்து போக இல்லை, வீட்லேயுமே கொஞ்சம் வேலை கூட. இன்றைக்கு வீட்லேயே முருகரை கும்பிட்டாச்சு. ஸோ இன்றைக்கு ஈவினிங் தான் முருகருக்கு வந்து அபிஷேகமும் செய்ய போகிறேன். அந்த வீடியோவை வந்து நான் மினி விலாக்காக போடுறேன், பாருங்க. பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்ற வலிக்கிட்ட பிறகுதான் எங்களோட நிலைவாசலை வந்து இவ்வளோ அழகாக இருக்குது. முதல் வந்து இப்படி இருக்காது. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தை பற்றியுமே எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து புதுசாக கோலம் போடுறபடியால் எனக்கு இந்த கோலத்தை வந்து பார்க்க அவ்வளோ பிடிக்கும். ஸோ விளக்கு வச்ச முடியவுமே வந்து வந்து திருப்பி திருப்பி நிலைவாசலில் வந்து அந்த கோலத்தை பார்த்து கொண்டே இருப்பேன். இது கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். இருந்தாலுமே நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போடுற நேரம் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் எங்களுக்கு. ஸோ எனக்குமே அப்படித்தான். நிலைவாசலுக்கு தீபம் காட்டின பிறகு நான் போடுற கோலங்கள் எல்லாத்துக்குமே தீபம் காட்டுறேன். பக்கத்திலேயே வந்து கற்பூரவள்ளி வெற்றிலை எல்லாம் வச்சிருக்கிறேன். ஸோ அந்த செடிகளுக்குமே தீபம் எல்லாம் காட்டுறேன். அதோட வாசல்லையே வந்து தாமரை தடாகமும் இருக்கு. ஸோ தாமரைக்குமே வந்து தீபம் காட்டுறேன். அதே மாதிரி சங்கு பூச்செடி ரெண்டு பக்கமுமே வச்சிருக்கிறோம் நிலைவாசலுக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து தீபம் காட்டுறேன். சங்குப்பூ வந்து சிவனுக்கு பிடிச்ச பூவுன்னு சொல்லி சொல்லுவேன். இப்போதான் இந்த சங்கு செடியில வந்து பூவெல்லாம் பூக்குது. ஸோ இனித்தான் பறிச்சு சிவனுக்கு வைக்கணும். தாமரையும் நல்லாவே வளர்ந்து கொண்டு வருது. ஸோ இனி வந்து பூக்கிறதா பூக்காகத்தான் வெயிட் பண்ணுறேன். நிலைவாசலுக்கு வந்து தீபாராத்திலாம் காட்ட முடியும். அதே மாதிரி பிரபஞ்சத்துக்குமே தீபாராத்தி காட்டுறோம். காணி ஃபுல்லாகவே மரங்கள் வச்சிருக்கிறோம். தென்னை வாழைன்னு சொல்லி எல்லா மரமுமே இருக்குது. ஸோ விளக்கு காட்டுற நேரமே சுற்றி வர்ற தென்னை மரங்களாக தான் இருக்கும். வீடியோவில் விளக்கு காட்டுற நேரம் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த தென்னை மரங்களுக்கு நடுவில் வந்து நான் தீபம் காட்டுற நேரம் நிலைவாசலுக்கு தீபம் எல்லாம் காட்டி முடிய பூஜை அறையில் வந்து தீபம் காட்டுறேன். இப்பெல்லாம் கிழமையில வந்து 3 நாளைக்கு கோயிலுக்கு போகிறேன். வீட்டில் வந்து தீபம் எல்லாமே ஏற்றி வச்ச பிறகு கோயிலுக்குமே போகிறோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிருந்த நாங்கள். கோயிலே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நிறைய விக்கிரகங்கள் எல்லாமே இருந்தது. நான் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து முருகன் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அது வந்து புதுசாக இருந்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க மினி விளக்குல நிறைய படிகளுக்கு மேலே ஏறி மலை உச்சியில தான் அந்த கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு பேர் வந்து ஈழத்து பழனி முருகன் கோவில். நிறைய படியில் வந்து ஏறி போகணும். ஸோ முதல் திறமண்ட வழியால் கொஞ்சம் ஏற கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலுமே ஒரு மாதிரி ஏறி போயிட்டோம். ஆனால் ஏறி போகிற நேரம் வந்து பயமாக தான் இருந்தது. நானும் அக்காவும் தனியாக தான் போனாங்க. என்னதான் கோயிலுக்கு போகிறோண்டாலுமே மேலே வந்து ஏறி போகிறது, ஸோ 2 கேர்ள்ஸ் வந்து ஏறி போகிற நேரம் கொஞ்சம் பயம் வந்து இருந்தது தான். மேலே வந்து யாருமே இருக்க மாட்டேனோம்னு சொல்லித்தான் நினைச்சு போனது. ஆனால் கீழே நிற்கிற நேரமே பாட்டு சத்தம் கேட்டது. இருந்தாலும் ஏறி போயிட்டோம் ஒரு நம்பிக்கையில். மேலே போய் பார்த்தா அங்கே அன்னதானத்துக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கணும். வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அன்னதானமாமன்னு சொல்லி வயசு போனாக்கள் கூட கோயிலில் வந்து அவ்வளோ படி ஏறி மேலே போயிருந்தவியல் எல்லாமே வந்து முருகன் அருள் தான். ஸோ கோயிலில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்து கொடுத்துட்டு பூஜை வந்து பார்க்க இல்லை. ஏனென்றால் சசிதா வந்து நேசரிலிருந்து ஏற்றி இறக்கணும்ன்றதுக்காக பூஜை பார்க்காம நாங்கள் வந்துட்டோம். ஆனால் கோயிலில் போய் வடிவாக கும்பிட்டாச்சு. கும்பிட்டு தேவையான வேலைகள் எல்லாமே செய்து கொடுத்துட்டு தான் வந்து நாங்கள். ஸோ அடுத்த தடவைமே அந்த கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஃபேமிலியாக வந்து போகிறதுக்காக. பூஜை அறையிலையுமே தீபம் எல்லாம் காட்டின பிறகு நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காட்டுறேன். வெற்றிலை கொடி கற்பூரவள்ளி எல்லாமே நான் வச்சது தான். முதலெல்லாம் கற்பூரவள்ளி வச்சாலே வீட்டில் வராது. ஸோ இப்பெல்லாம் வந்து என்ன செடி வச்சாலுமே உடனே வருது. வெற்றிலை கற்பூரவள்ளி எல்லாமே துளசி எல்லாமே வீட்டில் இருக்கிறது உண்மையாலுமே நல்ல. கொண்டு வந்து இந்த செடிகள் எல்லாமே மருத்துவ சம்பந்தமான செடிகள். ரெண்டாவது வந்து இது வந்து வீட்டில் இருக்கிறது வந்து இன்னுமே அதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்லுவினோம். உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியா. ஆனால் முதலெல்லாம் நாங்கள் கற்பூர செடி வைக்கிற நேரம் வந்து வளர இல்லை. ஆனால் இப்போ நல்லாவே வளர்ந்துருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன கண்டுமே வந்திருக்குது. இப்பெல்லாம் நாம் வந்து இந்த பூஜைகள் எல்லாம் செய்ய ஆரம்பித்த பிறகுதான் இந்த செடிகள் எல்லாமே நல்லா வருது. ஏனென்றால் கற்பூரவள்ளி வெற்றிலை எல்லாமே அவ்வளோ கெதியாக வராது. ஸோ அது வந்து நல்லா சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லுவினோம். அம்மா வந்து இப்போவுமே சொல்லுவா, எங்களை வந்து வெற்றிலை செடியில எல்லாம் தொட வேணாம்னு சொல்லி. ஸோ நாங்கள் வந்து வெற்றிலை செடியில எல்லாம் தொடுறதில்லை. நான் வந்து பூஜை செய்கிறதோட சரி.
என்னோட ஆசை வந்து நான் வச்ச வெற்றிலையில இருந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணும்னு சொல்லி. ஸோ இப்போதான் அது தளைஞ்சு வருகுது. இன்னும் வந்து 6 வெற்றிலை கூட ஒழுங்கா வர இல்லை. ஸோ வந்த பிறகு நான் வந்து அந்த வெற்றிலையில வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணும். அதே மாதிரி போன ஞாயிறு கிருஷ்ண கோயிலுக்கு போயிட்டு வரைக்குள்ள வெற்றிலை மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு போடணும்னு சொல்லி நேர்த்தி வச்சிருக்கிறோம். ஸோ அடுத்த கிழமையில இருந்து வெற்றிலை மாலையுமே கட்டி கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு போட போகிறேன். ஸோ இது வந்து நான் புதுசாக வாங்கின தூபம் காட்டுற ஸ்டாண்ட். நேற்று தான் ஃபஸ்ட்டாக வந்து தூபம் காட்டியிருந்தேன். ஸோ அதில் வந்து கருப்பாக புகை பிடிச்சி நாங்கள் வாஷ் பண்ணியுமே போகாமல் இருந்தது. ஸோ நான் வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன், உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்து தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு ஜீவிதா சிஸ்டர் சொல்லியிருந்தவ. நான் அதே மாதிரி இன்றைக்கு மார்னிங் வந்து செய்தேன். ஸோ அது போயிட்டுது. ஊதுபத்தியெல்லாம் காட்டி முடிய நிலைவாசலுக்கு வந்து தூபம் காட்டுறேன். ஸோ இப்படி தான் என்னோட பூஜை வந்து டெய்லியுமே இருக்குது. பூஜையில் வந்து எந்த ஒரு வித்தியாசமுமே கொண்டு வர இயலாது. ஏன்னா நான் வழமையை அப்படி தான் பூஜை செய்வேன். ஆனால் உங்களுக்கு வீடியோ வந்து பார்க்குற நேரம் பிடிக்கிறதுக்காக நான் வந்து சில சில திங்ஸ்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். அதுதான் இந்த தூபம் ஸ்டாண்டுமே வாங்கியிருக்கிறேன். ஸோ இன்னுமே சில திங்ஸ்கள் வந்து பார்த்துருக்கிறேன். ஸோ அதுவுமே வாங்கி உங்களுக்கு வந்து கிளாரிட்டியான உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நான் வீடியோ வந்து கொடுப்பேன். ஸோ இனி வர்ற வீடியோக்களில் ஸ்ரீலங்காவோட இந்தியாவில் வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்ரீலங்காவில் வந்து குறைவு. அப்படி இருந்துமே ஸ்ரீலங்காவில் ப்ரைஸுமே கூட. ஸோ அதனால தான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் வாங்க வேண்டியதாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த தென்னை மரங்களுக்கு நடுவில் இந்த தூபம் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நிலைவாசலுக்கு தூபம் காட்டின பிறகு பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து தூபம் காட்டியாச்சு. ஸோ இன்றைக்கு வந்து நிறைய பூ இருந்தபடியால் பூவாலேயே வந்து அலங்காரம் செய்தாச்சு. நாங்கள் கிராமத்தில் இருக்கிறபடியால் இங்கே வந்து நிறையவே பூ கிடைக்கும். ஸோ பூக்கள் வந்து காசுக்கு வாங்கணும் வந்து இல்லை, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பூக்கள் வந்து இங்கே பறிக்கலாம். நான் வந்து கப் சாம்பிராணியுமே காட்டினேன். அதோட வந்து பால் சாம்பிராணியுமே போட்டு காட்டினது. ஸோ அதை வந்து நான் வீடியோ எடுக்கல. நான் கப் சாம்பிராணி கொளுத்துற தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். என்னதான் கப் சாம்பிராணி கொளுத்தினாலுமே பால் சாம்பிராணி மாதிரி வராது. ஸோ இன்றைக்கு வர செவ்வாய்க்கிழமை நான் கப் சாம்பிராணியுமே கொளுத்திட்டு அதுக்கு பிறகு பால் சாம்பிராணியுமே கொளுத்தி நிலைவாசலுக்கு பூஜை அறைக்கு எல்லாமே காட்டினேன். வீடு ஃபுல்லாகவே காட்டியாச்சு. அதை வந்து நான் வீடியோ எடுக்கல. தூபம் காட்டின பிறகு நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தியுமே காட்டியாச்சு. கற்பூர ஆராத்தி காட்டிட்டு பூஜை அறைக்குமே கொண்டு வந்து கற்பூர ஆராத்தி காட்டிட்டேன். 4:30க்கு நான் பூஜை செய்ய வலிக்கிட்டேன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு வேலையாக செய்து முடிச்சு பூஜையும் செய்து முடிய 7 மணி ஆகிரும். ஆனாலுமே நேரம் போகிறத கூட தெரியாமல் பூஜை வேலைகள் போய்கொண்டிருக்கும். 7 மணிக்கு முடிஞ்சாலுமே அது வந்து மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக தான் இருக்கும். வீட்டில் வந்து எழும்புறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும் ஆட்கள். ஸோ அதுக்குள்ளேயே நான் வந்து அமைதியாக வந்து என்னோட பூஜைகள் எல்லாமே செய்து கொண்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள்.
வீடியோ வந்து பார்க்குறீங்க நிறைய பேர், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிற பிரம்ம முகூர்த்த பூஜைகள் தான். நான் வந்து யாருக்குமே இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏனென்றால் எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு தெரியாது. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் பூஜை செய்கிறேன். நானுமே ஆன்மீகம் சம்பந்தமாக பூஜை செய்கிறாக்கள் வீடியோக்கள் எல்லாமே பார்த்து தான் பூஜைகள் செய்கிறேன். நானுமே இப்போதான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைகளை பற்றி கற்றுக்கொள்கிறேன். ஸோ இது சம்பந்தமாக நானுமே நல்லா கற்றுக்கொண்ட பிறகு உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸாக வந்து வீடியோ போடுறேன். அது வரைக்குமே எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். மார்னிங் வீட்டில் விளக்கு வச்ச பிறகு காணிக்கையுமே கொஞ்சம் வேலைகள் இருந்தது. ஸோ முன்னுக்கு வந்து புல் எல்லாம் நிறைய வந்துட்டு, ஸோ அதெல்லாமே செதுக்கியாச்சு. செதுக்கி அவடத்தில் வந்து பூக்கண்டு ஏதாச்சும் வைப்போம்னு சொல்லி பிளான் இருக்குது. ஸோ அது வைக்கிற நேரம் வந்து நான் வீடியோவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எங்கள் ஊர்ல எல்லாம் முதல் வந்து கடலாசி பூ மரம் வீட்டுக்கு முன்னால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவினோம். ஆனால் இப்போ வந்து அதே மரத்தில் வந்து நிறைய கலர் வெரைட்டி வந்துட்டு, ஸோ எந்த வீடு பார்த்தாலுமே முன்னுக்கு வந்து அந்த பூ மரம் தான் நிற்கிது. ஸோ நானுமே அந்த பூ மரம் தான் வாங்கி வைக்கலாம்னு சொல்லி அந்த இடம் வந்து நீட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து அதை ஒரு வீடியோவாக போடுறேன். நான் பூ மரம் எல்லாம் வச்ச பிறகு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு நிலைவாசல்லையுமே நின்று கும்பிட்டு பூஜை அறையிலையுமே வந்து கும்பிட்டுவேன். ஸோ அது வந்து நான் வீடியோவை எடுக்க இல்லாத இருந்தால் நான் ஒற்றை கையில் தான் ஃபோன் வச்சுக்கொண்டு ஒற்றை கையில் தான் பூஜை செய்கிறது. ஸோ இன்றைய நாள் வந்து எனக்கு நல்லபடியாகவே போச்சுது. மார்னிங் வந்து நாங்கள் ஏர்லியாக எழும்பினாலே எங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து தெரியும். அதை விட பூஜைகள் எல்லாம் செய்து விளக்கு வச்சாலே பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வந்துடும் எங்களுக்குள்ள. ஸோ அதோட வந்து அந்த நாளை வந்து ஹாப்பியாக கொண்டு போயிடலாம். ஸோ கைஸ், இதுதான் என்னோட நிலைவாசல். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். யாராவது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யாமல் இருந்து செய்ய விருப்பப்படுறாக்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவைகளுக்கு வந்து இது மோட்டிவேட்டாக இருக்கும். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thank you. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரெண்டு மூணு பேர் கொமெண்ட்ஸும் பண்ணுறீங்க. ஸோ நானுமே ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறேன். கடவுளின் அருளால் வந்து நல்லபடியாக என்ற பூஜை எல்லாமே போய்கொண்டிருக்குது. ஸோ இதே அருளோட வந்து நான் இன்னுமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்து கொண்டே இருக்கணும். நான் வந்து வேண்டின காரியம் எல்லாமே நிறைவேறணும். அதுக்கு வந்து கடவுளின் அருள் வந்து எப்பவுமே எனக்கு இருக்கணும். அதே மாதிரி உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி நானுமே கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். ஸோ வந்து நீங்களுமே கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.